தங்க நகை வாங்க நினைக்கும் போது ஏலத்துல வாங்கினா சுலபமா குறைவான விலைக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. ஆனா அதே நேரத்துல ஏல நகைக்கு சாபம் அதிகம், இதுக பிரச்சனை அழைச்சிட்டு வந்துடும் அப்படிங்கிற பயம் நிறைய பேருக்கு இருக்கு. எல்லாருமே நகைய ஆசைப்பட்டு தான் வாங்குறோம். ஆனா அப்படி வாங்கின நகை ஏலத்துக்கு போச்சுது அப்படின்னா அவங்க மனசு என்ன பாடுபடும்? அதை வாங்கி நாம எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? பொதுவா நகை அப்படிங்கறத ஒரு சென்டிமெண்டா நினைக்கக்கூடிய விஷயம். இதுல அடுத்தவங்க வயித்தெரிச்சல் நமக்கு வேண்டாமேன்னு சொல்றவங்க அதிகம். அது மட்டும் இல்ல, இப்படி ஏலத்துல அதாவது ஆக்ஷன்ல இருக்கிற நகையை எடுக்கிறவங்களுடைய பினான்சியல் நல்லா இருக்கு. ஆனா ஹெல்த் விஷயமாகட்டும் அவங்களுடைய குடும்ப நிம்மதியாகட்டும் கொஞ்சம் கூட நல்லா இல்ல அப்படின்னும் நகை பணத்தை கூட சம்பாதிச்சுக்கலாம், ஆனா ஹெல்த் போனா திரும்ப வராதுன்னு சொல்றவங்க அதிகம். நாம காசு கொடுத்து தானே வாங்குறோம், இதுல வயித்தெரிச்சல் எப்படி வரும்? இது எப்படி சாப கேடாம வரும்? அப்படியே உங்களுக்கு ஒரு தலை இருந்துச்சு அப்படின்னா கடைகள்ல கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புது நகையா மாத்திக்கோங்க அப்படின்னு சொல்றவங்களும் அதிகம். இந்த வீடியோல ஏல நகைகள் உண்மையிலேயே பாதுகாப்பானதா, இப்படி வாங்குறதுக்கு என்னென்ன விதிமுறைகள், முக்கியமா சாபக்கேடு நகைகள்னு சொல்லப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம Harinitalkz subscribe பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பொதுவா ஏல தங்க நகைகள் அப்படிங்கிறது பேங்க், கவர்மெண்ட், பினான்ஸ் நிறுவனங்கள் கடனை திருப்பி செலுத்தாதவங்களுடைய நகைகளை சட்டப்படி ஏலத்துல விற்பனை செய்வதுதான். இந்த நகைகள் ஏன் ஏலத்துல வருதுன்னு பாத்தீங்கன்னா, கடன் தவணை செலுத்த முடியாம போறது, emergency loans, business loss, family issues, ஓனரோட death, legal disputes, இந்த மாதிரியான பல காரணங்கள்னால நகைகள் ஏலத்துக்கு வரும். இப்படி ஏலத்துல கிடைக்கிற நகைகள் மிகப்பெரிய அட்வான்டேஜ்னு சொல்ல காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் கூடவே வரும். கடைகள்ல போய் புது நகைகள் எடுத்தோம் அப்படின்னா செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டின்னு நிறைய கட்ட வேண்டியது இருக்கும். ஆனா இந்த மாதிரி எடுக்கிறதுனால இதுல எந்தவித சேதாரங்களும் கிடையாது, ஜிஎஸ்டியும் கிடையாது. இதனாலதான் இந்த நகைகள் ரொம்பவே மலிவுன்னு பார்க்கப்படுது. இந்த ஏல நகைகளை வாங்கலாமான்னு கேட்டா வாங்கலாம். ஆனா யார்கிட்ட இருந்து வாங்குறோம் அப்படிங்கிறது தான் முழு பாதுகாப்பு இருக்கு. இதுதான் ரொம்பவே முக்கியமா பார்க்கப்படுது. இதனாலதான் பேங்க் ஆக்ஷன் சேஃப்னு பார்க்கப்படுது. அதாவது டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபைடா இருக்கும், பியூரிட்டி செக்டா இருக்கும், லீகல் கிளியரன்ஸ் கம்ப்ளீட்டா இருக்கும், வெயிட் மிஸ்மேட்ச் இருக்கிறதே கிடையாது, டூப்ளிகேட் சான்சஸ் ரொம்பவே குறைவு. பிரைவேட் ஆக்ஷன் அதாவது தனியார் வங்கிகள்ல கிடைக்கிற நகைகள் ரொம்பவே ரிஸ்க்னு சொல்லப்பட காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, டூப்ளிகேட் கோல்டு அதிகமா இருக்கும், hollow gold, weight manipulation, stolen jewellery risk. இப்படி ஏலத்துல தங்க நகை வாங்கலாம்னு கேட்டா வாங்கலாம். ஆனா யார்கிட்ட இருந்து வாங்குறோம் அப்படிங்கிறது தான் ரொம்பவே முக்கியம். இதுலதான் முழு பாதுகாப்பும் இருக்குது. பேங்க் ஆக்ஷன் ஏன் சேஃப்னு பாத்தீங்கன்னா, டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபைடா இருக்கும். அதாவது தங்கம் வாங்கும் போதோ இல்ல தங்கம் அடகு வைக்கும் போது கொடுக்கப்படும் அனைத்து ஆவணங்களும் சரியானதா உண்மையானதா அப்படிங்கறத உறுதி செய்யறது தான் கோல்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். ரெண்டாவதா பியூரிட்டி செக். அதாவது இந்த தங்கத்தோட கேரட் வேல்யூ, இந்த நகைகள்ல மற்ற உலோகங்கள் எதுவும் கலந்திருக்கா, பிளேட்டிங், போலி பூச்சி அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு இதோட பியூரிட்டியை செக் பண்றதுக்கு பேரு தான் Bank Gold purity check.
மூணாவதா லீகல் கிளியரன்ஸ் கம்ப்ளீட். அதாவது பேங்க்ல தங்கத்தை வைக்கும் போது அந்த நகை சட்டப்படி பிரச்சனை இல்லாதது, திருட்டு பொருள் கிடையாது, மற்றவங்களுடைய உரிமை கோரிக்கை இல்லாதது, இந்த மாதிரி வங்கி தனது சட்ட பரிசோதனையில உறுதி செய்து முடிச்சிட்டதுன்னு அர்த்தம். இந்த தங்கத்துல எந்த ஒரு தவறும் வேறுபாடும் பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறது 100% பேங்க் வெரிஃபிகேஷனுக்கு பாஸ் அப்படின்னு சொல்லப்படுது. நான்காவதா டூப்ளிகேட் சான்சஸ் இருக்காது. பித்தளை நகைகளா இருக்கக்கூடும் அப்படிங்கிற வாய்ப்பு ரொம்பவே கம்மி. பிரைவேட் ஆக்ஷன், அதாவது தனியார் வங்கிகள்ல எடுக்கப்படும் ஏல நகைகள் பாதுகாப்பு இல்லை, இது ஒரு ரிஸ்கான விஷயம் அப்படின்னு சொல்ல காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டூப்ளிகேட் கோல்டு, அதாவது போலி தங்க நகைகள் இருக்க வாய்ப்பு அதிகம். ரெண்டாவதா ஹாலோ கோல்டு, அதாவது ஹாலோ கோல்டு அப்படிங்கிறது இந்த தங்கத்துக்குள்ளாடி தங்கம் நிரம்பாம காலியா வடிவமைக்கப்பட்ட நகைகள்னு பொருள்படும். அதாவது எடையில குறைவா இருக்கும், விலையில குறைவா இருக்கும், நசுங்குற வாய்ப்பு ரொம்ப அதிகமாவே இருக்கும். மூணாவதா கோல்டு வெயிட் மேனிபுலேஷன், அதாவது தங்க நகை வாங்கும் போது விற்பனையாளர்களுடைய எடை செயற்கையா அதிகரிச்சு அதிக பணம் வசூலிப்பதை தான் இந்த தங்க எடை மோசடின்னு சொல்லுவாங்க. நான்காவதா ஸ்டோலன் ஜுவல்லரி ரிஸ்க், அதாவது மத்தவங்க கிட்ட இருந்து திருடப்பட்ட நகைகளை சட்டவிரோதமா விற்கப்படும். இந்த நகைகளை நம்ம தெரியாம வாங்கிட்டா கூட வாங்கினவங்களுக்கு சட்ட பிரச்சனைகளும் போலீஸ் விசாரணையும் நஷ்டமும் ஏற்படும். ஐந்தாவதா லீகல் கேஸ் பெண்டிங், அதாவது தங்கத்தை ஏலத்தில் விற்றதற்கு எதிராக அந்த நபர் இல்லைன்னா அவங்களுடைய குடும்பமோ கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கலாம். இதனால ஏலத்துல விடப்பட்ட தங்கம் குறித்த சட்ட வழக்கு இன்னும் முடிவடையாம இருக்கிறதுனால நகை ரிலீஸ் ஆகாது, பையருக்கு ரிஸ்க் அதிகம்னு பார்க்கப்படுது. இதனால எங்க ஏலம்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வாங்கணும். பிரைவேட் பேங்கா இருந்தா கொஞ்சம் உஷாரா இருக்கிறது நல்லது.
எதுக்காக இந்த ஏல நகைகளை சாபக்கேடான நகைகள்னு சொல்றாங்க? இதுதான் எல்லாருமே கேக்குற பெரிய கேள்வி. உண்மையா சாபம் இருக்கான்னு கேட்டா கிடையாது. ஆனா ஒரு சில காரணங்கள்னால இந்த பெயர் ஒட்டிக்கிட்டுன்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா முன் உரிமையாளரின் துயரம். அதாவது பல நேரங்கள்ல கடன் சுமை, குடும்ப கலகம், நோய், பிசினஸ் லாஸ் இந்த மாதிரியான ஒரு கஷ்டத்துலதான் இந்த நகைகள் ஏலத்துக்கு வரும். அந்த நகையை வாங்கினா அந்த கஷ்டம் நம்ம வீட்டுக்கு வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கை பல பேருக்கும் இருக்கு. ரெண்டாவதா குலதெய்வ நகை விற்கப்பட்டுச்சுன்னா வரும் கதைகள்னு பாத்தீங்கன்னா, சில வீடுகள்ல தலைமுறை தலைமுறையா அங்க இருக்கிற நகைகள் பேங்குக்கு போச்சு அப்படின்னா அதை குடும்ப சாபம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த நம்பிக்கை தான். மூணாவதா மன உளைச்சல். அதாவது நம்ம கையில இருக்கிற நகைய யாரோ துன்பத்துல இருந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சாலோ மனம் ஒரு வகையான நெகட்டிவ் எனர்ஜி உண்டு பண்ணும். இததான் சாபம்னு பல பேர் பேர் வச்சுட்டாங்க. நான்காவது என்னன்னு பாத்தீங்கன்னா டூப்ளிகேட் ஸ்கேம். முன்னாடி உள்ள காலங்கள்ல பிரைவேட் ஆக்ஷன்னால நிறைய பேருக்கு ஃப்ராடு நடந்திருக்கு. இவங்கெல்லாம் பிரச்சனையில சிக்கினதுனால இந்த நகை சாபக்கேடு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. உண்மையான காரணம் அது சாபத்தால கிடையாது, மோசடிதான் காரணம். அஞ்சாவதா மக்கள் நம்பிக்கை. ஒரு கதை 10 பேர்கிட்ட போச்சுது அப்படின்னா அது 100 மடங்கா பெருசாகும். இந்த மாதிரிதான் சாபக்கேடு நகை அப்படின்னு பெருசா உருவாச்சுது. உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா தங்கத்துக்கு சாபம் வராது, சட்ட பிரச்சனை இருந்தாதான் இதுல பிரச்சனை வரும். நம்பிக்கை கதைகள்ல கிடையாது.
மொத்தத்துல சாபம் அப்படிங்கிறது நம்பிக்கை, பிரச்சனை, சட்டம், பியூரிட்டி, டூப்ளிகேட் இதனால வரக்கூடிய ரிஸ்க் தான். நீங்க பேங்க் ஆக்ஷன்ல ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸோட வாங்குனீங்க அப்படின்னா இந்த நகை மத்த நகைகளை போல சேஃப் தான். இந்த ஏல நகைகளை யார் யாரெல்லாம் வாங்கலாம்னு பாத்தீங்கன்னா, பியூரிட்டி டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷன் பண்ணக்கூடியவங்க, ரீசேல் வேல்யூ பார்த்து வாங்காதவங்க, பியூர்லி கோல்ட் வெயிட் வேல்யூ மட்டுமே பாக்குறவங்களுக்கு இது பொருந்தும். யாரெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா, ரொம்பவே ஃபீலிங் சென்டிமெண்ட் அட்டாச் உள்ளவங்க, ரீசேல் வேல்யூக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறவங்க, ரொம்பவே ட்ரெடிஷ்னல் ஃபேமிலியா இருக்கிறவங்க, அது மட்டும் இல்ல சாபம், நம்பிக்கை இந்த மாதிரியான கருத்துக்களுக்கு கவலைப்படுறவங்க கண்டிப்பா வாங்கக்கூடாது. சாபம் அப்படிங்கிறது நம்பிக்கை கதைகள், இது உண்மை இல்லை அப்படின்னும், தங்கத்துக்கு சாபம் வராது, ஆனா தவறான இடத்துல வாங்கிட்டோம் அப்படின்னா பிரச்சனை வரும், நல்ல இடத்துல வாங்கினா அது தங்கம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோல ஏல நகைகள் பத்தின உண்மையான தெளிவை சொல்லியிருக்கேன்னு நான் நம்புறேன். இந்த ஏல நகைகள் பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.